அரசியல் தலைமைக்குழு கூட்டம் நடைபெற்றது அந்த அரசியல் தலைமைக்குழு கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தெரிவிக்கப்பட்டு அதற்கு தலைமைக்குழு ஒப்புதல் வழங்கி அதனுடைய கடிதத்தை இன்றைக்கு சட்டமன்ற செயலாளரிடம் கொடுத்திருக்கிறோம் அதோடு இன்னொரு கடிதத்தையும் இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம் அது என்னவென்றால் கடந்த மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் செயல்பட்ட சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார் சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அதை அரசு சட்டமன்ற செயலாளரிடம் தெரிவித்து அவரை கொறடா பொறுப்பிலிருந்து நீக்கி மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் அவர்களை நாங்கள் சட்டமன்ற கொறடாவாக தேர்வு செய்திருக்கிறோம் என்ற கடிதத்தை கடந்த ஜூலை மாதம் மூன்றாம் தேதி கொடுத்தோம் அந்த கடிதம் தொடர்பாக இதுவரையில் எந்த முடிவும் எங்களுக்கு சட்டமன்ற செயலகத்திலிருந்து தெரிவிக்கப்படவில்லை எனவே அது குறித்தும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் ஏனென்றால் சமீபகாலமாக காலமாக சட்டமன்ற உறுப்பினராக கூடிய அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகியை போன்றும் ஊடகங்களில் அவர் தொடர்ந்து பேசி வருவது நிர்வாகிகள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது எனவே அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமே நீங்கள் அவரை பதிவு செய்ய வேண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டவர் கட்சியின் அடிப்படையில் கட்சியினுடைய பிரதிநிதியாக அழைக்க முடியாது என்று இந்த இரண்டையும் இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம் அதோடு சமீபத்தில் தேர்தல் ஆணையம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய காலத்தை உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி மகாபலிபுரத்தில் நடைபெற்ற எங்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பதவிக்காலத்தை செயலாளர் வடிவேல் ராவணன் மற்றும் பொருளாளர் திலகபம் ஆகியோருடைய பதவிக்காலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தினுடைய நகல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டது அவர்கள் எங்களுடைய கடிதம் தீர்மானங்கள் அத்தனையும் பரிசீலனை செய்து அதற்கு பிறகு கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அதற்கான ஒப்புதலை அளித்து அதை அங்கீகரித்து அதற்கான கடிதத்தை எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள் அந்த கடிதத்தினுடைய நகலையும் இன்றைக்கு செயலாளர்களிடம் ஒப்படைத்திருக்கிறோம் கட்சியினுடைய செயல் அலுவலகம் தலைமை அலுவலகமாக நம்பர் பத்து திலக் தேர்வு என்பதையும் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதையும் செயலாளர் பொருளாளர்கள் நாங்கள் நடத்திய பொதுக்குழுவையும் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது தேர்தல் சமயங்களில் கட்சி சின்னங்கள் ஒதுக்குவதற்கான அதிகாரம் வழங்குவதற்கான ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையொப்பப்படும் அதிகாரமும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த சூழலில் முழுவதுமாக அனைத்து விதிகளையும் பின்பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நூறு சதவீத தொண்டர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையை ஏற்று செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் தமிழகம் முழுவதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரங்கள் செய்து நடைபயணங்கள் மூலமாக ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அவலங்களை அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை தவறியதை சுட்டிக்காட்டி இந்த ஆட்சியை மக்கள் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பெரும் பிரச்சாரத்தை முன்வைத்து தமிழகம் முழுவதும் செய்து வருகிறார் எனவே இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கடிதத்தின் மூலமாக சபாநாயகர் அவர்கள் விரைவில் ஒரு முடிவை எடுத்து அறிவிப்பார் இந்த கடிதத்தை தொடர்ந்து கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் வரும் பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் இருக்கை தலைவர் இருக்கை இப்பொழுது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தர்மபுரி வெங்கடேசன் அவர்களுக்கு வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்திருக்கிறோம் சபாநாயகர் அவர்கள் நீங்கள் ஐந்து பேரில் ஒருவர் நீக்கப்பட்டிருக்கிறார் தற்பொழுது மூன்று பேர் இணைந்து நீங்கள் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள் எனவே இதை நாங்கள் முறையாக பரிசீலனை செய்து வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இந்த கடிதம் தொடர்பான ஒரு நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டு அந்த உரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு தருவோம் என்ற வாக்குறுதி எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார் சார் இப்போ ஜி கே மணி அவர்கள் உங்கள் கட்சியில் நீண்ட நாள் இருந்தவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கட்சியோட தலைவராக இருந்தவர் அவரை கட்சியை விட்டு நீக்கிறது வந்து சரியாக சார் இல்லை தவறு அவர் வந்து கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவித்திருக்கிறோம் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று திரு ஜி மணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிட்டவர் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர் கட்சியினுடைய உச்சபட்ச அத்தனை அதிகாரங்களையும் அத்தனையும் அவர் வழங்கப்பட்டு இதுவரையில் செயல்பட்டு வந்தவர் ஆனாலும் அவர் சமீபகாலமாக அவர் சொல்லக்கூடிய சில செய்திகள் என்பது வருத்தமளிக்கக்கூடியதாக கட்சியினுடைய அடிப்படை விதிகளுக்கு எதிராகவும் கட்சியினுடைய நலன்களுக்கு எதிராகவும் சொல்வது என்பது சற்று வருத்தமளிக்கக்கூடியதாக இருக்கிறது எனவே இந்த முடிவை சட்டமன்ற உறுப்பினர்கள் எடுத்திருக்கிறார்கள் அந்த தகவல் என்பது இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது முன்ப முன்பே உங்களுக்கு நான் இதை தெளிவுபடுத்திருக்கேன் கட்சியினுடைய நிறுவனருக்கு தேர்தல் நம்ம எங்கள் கட்சியினுடைய விதிகளில் என்ன அதிகாரம் இருக்கிறது கட்சியினுடைய தலைவருக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் என்பது தேர்தல் எங்களுடைய கட்சியினுடைய விதிகளின் அடிப்படையில் இருக்கிறது ஆனால் சட்டமன்ற குழு தலைவர்களை பொறுத்தவரையிலும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களே பெரும்பான்மையானவர்கள் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்களோ தான் அந்த தலைவர் அந்த கட்சியினுடைய தலைவராக அறிவிக்க எனவே இங்கே நான்கு பேரில் இன்னைக்கு மூன்று பேர் இணைந்து இந்த கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள் எனவே இது சட்டப்பூர்வமானது இருக்கக்கூடிய பெரும்பான்மையின் அடிப்படையில் இந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இது செயலாளர் அவர்களுக்கு நன்றி தெரியும் அதை அவரும் இன்றைக்கு தெளிவுபடுத்தினார் எனவே இது இந்த நேரத்தில் இந்த கடிதத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் கட்சியினுடைய நடவடிக்கைகள் அத்தனையும் தான் ஒரு கட்சியினுடைய தலைமை என்பது முடிவெடுக்கிறது அந்த அடிப்படையில் இந்த எடுக்கப்பட்ட முடிவனுடைய தகவல் என்பது நமது செயலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எனவே இதுதான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத ரிஜிஸ்டர்ட் அன்ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இவர்களை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் என்பது மிக குறிப்பு லிமிட்டடு ஸ்கோப்பு தான் அவங்களுக்கு இருக்குது அதில் கட்சியினுடைய தேர்தல் போது சின்னம் ஒதுக்குவது தேர்தலில் போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்டு பிறகு அங்கீகாரத்தை இழந்திருந்தால் அவர்களுக்கான அந்த சலுகையின் அடிப்படையில் இதற்கு முன்பு பயன்படுத்திய சின்னத்தை கொடுப்பதற்கு தேர்தல் ஆணையம் செய்கிறது அந்த சின்னத்தை இப்பொழுது எங்களுக்கு வழங்கியிருக்கிறது அந்த சின்னம் எங்களுக்கு வழங்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தால் அதற்கான அங்கீகரிக்கக்கூடிய கடிதம் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வழங்குவதற்கான அதிகாரம் என்பதும் தேர்தல் ஆணையம் அதனுடைய கட்சியினுடைய தலைவருக்கு கொடுக்கும் அதையும் கொடுத்திருக்கிறார்கள் இன்னொன்று கட்சியினுடைய அலுவலகம் எது என்பது முக்கியமானது கட்சியினுடைய அலுவலகம் பத்து திலக்கு என்பதையும் தேர்தல் ஆணையம் இப்பொழுது தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் எனவே இந்த ஒரு கட்சியினுடைய அங்கீகாரம் தொடர்பான இந்த முடிவுகளில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையை தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளின் அடிப்படையில் முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிகாரப்பூர்வமான தலைவராக தொடர்கிறார் அடுத்த கட்ட இருக்குமா அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனர் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அவர் நிறுவனராக இருக்கிறார் நிறுவனராக தொடர்கிறார் எனவே இப்பொழுது எங்களுக்கு எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சில சில குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கட்சியை பலப்படுத்தக்கூடிய வகையில் கட்சியினுடைய நிர்வாக கட்டமைப்பை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில் தமிழகம் முழுவதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம் என்பது பெருமளவில் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களாகிய நீங்கள் பெருமளவில் அதை மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள் அதன் மூலமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறக்கூடிய கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் அந்த ஆட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும் யாருடன் கூட்டணி எப்படி கூட்டணி அமைப்பது என்பதையெல்லாம் உரிய நேரத்தில் கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும் நன்றிதா சொல்றாங்க அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் அங்கீகரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எங்கள் கட்சி டெல்லியில் தேர்தலில் போட்டியிருக்கிறது ஆந்திராவில் போட்டியிருக்கிறார்கள் கர்நாடகத்தில் போட்டியிருக்கிறார்கள் எனவே இது இது ஒரு ஒரு தேர்தல் வரக்கூடிய காலங்களில் அந்த அதற்கான அந்த சின்னத்திற்கான கடிதம் கொடுப்பது என்பதும் அதற்கான கடிதங்கள் பெறும் இயல்பான ஒன்று எனவே பீகாரில் போட்டியிடுவது குறித்து கட்சி உரிய நேரத்தில் முடிவெடுக்கும் நன்றி சொல்கிறீங்க மீண்டும் நான் சொல்றேன் பத்திரிகை நண்பர்களாகிய உங்களின் மூலமாக இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் கட்சியில் அவர் பயணித்தவர் கட்சியின் மாவட்ட செயலாளராக இருந்தவர் கட்சியால் சட்டமன்ற தேர்தலில் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றவர் தற்பொழுது அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்த நீக்கப்பட்டு விட்டால் தார்மீக அடிப்படையில் அவரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்று அழைப்பதே தவறானது எனவே அது அது போ அந்த மாதிரியான ஒரு அவருக்கான அந்த அந்த அங்கீகாரம் என்பதையே நமது ஊடகங்கள் வழங்கிவிடக்கூடாது அதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம் மீண்டும் உங்கள் மூலமாகவும் இதை ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம் இதுபோன்று தொடர்ச்சியாக அருள்வர்கள் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்ய வேண்டாம் என்று இதன் மூலமாக அதனால் அதனால அடிப்படையாக வச்சு தான் இந்த தெளிவு உங்கள் தெளிவுபடுத்திட்டோம் போன முறையே சொல்லிட்டோம் பைலாவில் கூட்டங்கள் நடத்துவது மாநாடுகள் நடத்துவது அதில் வந்து மருத்துவர் ஐயா அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் அவர் அழைக்கப்பட்டு அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்படணும் அதை நாங்கள் முறைப்படி செஞ்சிட்ருக்கோம் கடந்த பொதுக்குழுவில் கூட மருத்துவர் ஐயா அவர்களுக்கு முறையாக அழைப்பு தர அனு அனுப்பப்பட்டது நேரடியாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் அப்புறம் வந்து தபால் மூலமாகவும் நாங்கள் அந்த கடிதத்தை அனுப்பினோம் அதனைத் தொடர்ந்து அவர் வரவேண்டும் அந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு இருக்கை என்பதும் அவருக்கு வழங்கப்பட்டது எனவே தேங்க்யூ வெயில்